நம்ம அபிக்கும் ராகவுக்கும் இப்போ கல்யாணம் வந்து போய்னா மறுபடியும் நடந்துச்சு அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஏற்கனவே வந்து போய்னா அவங்களுக்கு நிறைய விஷயத்துல வந்து போய்னா இப்போ பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்துச்சு. ஒரு பக்கம் மதுவுக்கும் அதே மாதிரி ராகவ் ரெண்டு பேருக்கும் நடுவில் எல்லாமே முடிஞ்சு இப்போ மது வந்து போய்னா ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து போய்னா இந்த இடத்துல பொய்யான விஷயம் இருந்ததுனால மட்டுமே தான் நம்ம அபி இருந்துட்டு மா அதாவது ராகவ வந்து மதுக்காக விட்டு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. ஆனால் இந்த இடத்துல எல்லாத்தையுமே மது சொல்லி புரிய வச்சிட்டாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கல, ஆனால் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே தப்பாக தான் பார்த்தாங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்ட அபி இருந்துட்டு ராகவ் என்னை மன்னிச்சிருங்க ராகவ், நான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன், இப்படி பண்ணிருக்க கூடாது தான், இப்படி பண்ணது என்னோட பிக்கஸ்ட் மிஸ்டேக் தான் அப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாமல் இதுக்காக எனக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கு நம்ம ராகவ் வந்துட்டு பயங்கர கோவப்படுறது மட்டும் இல்லாமல் இங்க பாரு அபி, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உங்ககிட்ட எத்தனையோ முறை சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா நீ கடைசியில இந்த ரிப்போர்ட்டு அது இதுன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி ஒருவேளை அன்னைக்கு அப்படி நடந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு என்னையே யோசிக்க வச்சதுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை உனக்கு. இதை விட வந்து அதாவது எனக்கு என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்திருக்க, உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை விட பயங்கரமான தண்டனை வந்து பார்த்தீங்கன்னா காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கல்யாணம் வரைக்கும் வந்துட்டு இங்கே கல்யாணம் நடக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா போகக்கூடாது. ஏன்னா அப்படி போச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ராகவோட உயிருக்கு ஆபத்து. அது மட்டும் இல்லாமல் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் இருக்கிறதுனால இப்போது அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இங்கே ராகவ் ஒரு விஷயம் சொல்கிறாங்க, இங்கே பாரு அபி, இதுக்கு முன்னாடி உன் கழுத்தில் தாலி கட்டும்போது நான் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு எண்ணத்தில் இருந்தேன், அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் கட்டினேன். ஆனால் இப்போது உன்னோட மனசுக்குள்ளேயும் சரி என்னோட மனசுக்குள்ளேயும் சரி நம்ம ரெண்டு பேர் தான் இனிமேயோட வாழ்க்கை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணிட்டோம். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மண்டபத்தில் இந்த ஒரு ஏற்பாடுல நான் மறுபடியும் உன்னோட கழுத்துல தாலியை கட்டணும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுக்கிறாங்க. இது எல்லாருக்குமே சந்தோஷத்தை கொடுக்குது. ஆனால் நம்ம ராகவ் இப்படி வந்து சொல்றதுக்கான ரீசன் இன்னொன்று இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முரளிகிருஷ்ணன் டென்ஷன் ஆகிறான் பார்த்தீங்களா, அந்த ஒரு விஷயத்துக்காக தான் இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராகவ் வந்துட்டு அபியோட கழுத்துல தாலியை கட்ட போறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறுபடியும் நம்ம ராகவுக்கும் அபிக்கும் கல்யாணம் நடக்கிற மாதிரி இருந்துச்சு, தாலியை கட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உண்மையிலேயே எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.